Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
காமராஜரை பற்றி பேசுறதுக்கு அண்ணாமலைன்ற காமெடி எனக்கு என்ன தெரியும்? மந்தைக்கு அண்ணாமலைக்கு தவிர வேறு எந்த லிங்க்குமே கிடையாது. காமராஜரை எடுத்து இப்போ பிஜேபிக்காரன் பிராண்ட் ஆக்கணும்னு பார்க்குறான். அப்போ வராத கோவம் உங்களுக்கு இப்போ எதுக்கு வருது? காமராஜர் மடியில் தவழ்ந்து வளர்ந்தவர் அந்த அம்மா. அவர் வீட்டில் ஏசிலாம் கிடையாது, ஃபேன்லாம் கிடையாதுன்னு சொல்கிறார். புகைப்படமே இருக்குது அவர் வீட்டில் ஏசி இருக்கிற மாதிரி, காரில் ஏசி இருக்கிற மாதிரி. நீங்கள் ஜெயிச்சதே ஏற்கனவே திமுக போட்ட பிச்சை அது லோக்கலில். உங்களுக்கெல்லாம் என்ன வாய்ஸ் இருக்குது? தனியாக போனீங்க அப்படின்னா இப்போ கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டீங்க. நாசமாக போயிட்டா பதவியும் பிடுங்கிட்டாங்க, மாநில தலைவர் பதவியும் இல்லை. நீங்கள்லாம் அல்லக்கை, டெல்லியோட அல்லக்கை. நீங்கள் டெல்லிக்காரன் நினச்சானா எப்போ வேணாலும் உன்னை தூக்கி எறிவான், தூக்கி வைப்பான். உங்களுக்கெல்லாம் எதுக்கு மானம் வெக்க ரோசா? இவங்கெல்லாம் மெட்ரோ கூலி தொழிலாளி மாதிரி தான் பூராமே. அவங்க நினச்சாங்கன்னா பதவியை பிடிங்கிடுவாங்க, அவங்க நினச்சாங்கன்னா வேலை கொடுப்பாங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? எஸ்காட்லாம் இருக்குது சார் இன்னும்.
இல்லை, அதை தான் எல்லாமே கொடுப்பாங்க. இப்போ மெட்ரோ தொழிலாளி ஹெல்மெட்லாம் தான் கொடுத்துருக்காங்க.
ஆ
மோடி வந்து ஏற்கனவே அமித்ஷா வச்சு கட்சியை உடைச்சி அதிமுகவை காலி பண்ணி இரண்டாம் இடத்துல திமுக திமுக வெர்சஸ் பிஜேபி.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
ம். எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கு சமீபத்தில் வந்து அண்ணாமலை வந்து பத்திரிகையாளரை சந்திச்சாரு. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல கேட்குறப்ப நான் ஆகஸ்ட்ல வெளியே வந்துட்டாரு, ஆகஸ்ட்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு.
வெளியே வந்துட்டாரா?
இப்போ கோர்ட்ல ஆஜராகிறதுக்காக வந்திருந்தாரு. இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு அதுக்காக சம்மன் அனுப்பி வர சொல்லியிருந்தாங்க வாய்தாக்கு. அதில் பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நடந்துச்சு. நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசினார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் திருச்சி எம்பி சிவா வந்து இந்த காமராசரை பற்றி பேசின விஷயம் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜோதிமணி, திருச்சி வேலுச்சாமி எல்லாம் காரி துப்பிட்டாங்க சிவாவை, எல்லாம் திமுகவை கழுவி தூக்கி நாரா எடுத்துட்டாங்க.
செத்தவங்க புதைச்சவங்க புதகுழியில் இருந்தவங்களாம் எந்திரிச்சு வந்துட்டாங்களா? எந்திரிச்சு வந்துட்டாங்க.
எப்படி சார் பாக்குறீங்க?
ம் இது எல்லாமே ஆகாவளிகள்ங்க, அரசியல் அனாதைகள், ஆகாவளிகள், புதகுழியில் கிடந்தது, புதைச்சி பத்து வருஷம் ஆனது, இவர்கள் தான் எந்திரிச்சு பேசியிருக்காங்க.
இது இப்போ தேவையா இப்போ?
அதாவது என்னன்னா, இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணணுமா கூட்டணி கட்சியில்? ஏற்கனவே உங்கள் கட்சி ட்ரௌசர் கலண்டு போய் கிடக்கு, புரியுதா உங்களுக்கு? அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி காணாமல் போச்சு, ஒன்றுமே இல்லை. எவ்வளவோ வெளிநாட்டினர்கள் சப்போர்ட் பண்ணாங்க. யாருக்கு? ராகுலுக்கு. வெளிநாட்டு மீடியாக்கள் சப்போர்ட் பண்ணுச்சு, மீடியாக்கள் சப்போர்ட் பண்ணுச்சு அழிச்சு ஒழிக்கிறது. ஆனால் ஒரு மனாகடி நடக்காமல் நூறு சீட்டில் வந்தால் நிற்கிது. இப்போ தான் நூறு சீட்டு வந்திருக்கு. நீங்கள் ஜெயிச்சதே ஏற்கனவே திமுக போட்ட பிச்சை அது லோக்கலில். உங்களுக்கெல்லாம் என்ன வாய்ஸ் இருக்குது? தனியாக போனீங்க அப்படின்னா இப்போ கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டீங்க. எதுக்கு இது தேவையாது? இப்போ உங்களுக்கு என்ன அவ்வளோ ரோஷம் இது வருது? காமராஜரை எடுத்து இப்போ பிஜேபிக்காரன் பிராண்ட் ஆக்கணும்னு பார்க்குறான். அப்போ வராத கோவம் உங்களுக்கு இப்போ எதுக்கு வருது? பாஜகக்காரன் பண்ணுற அராஜகமும் அவன் தேசிய அளவில் நடத்தக்கூடிய அரசியல் அராஜகங்கள், போடுற டேக்ஸு, ரோட்டில் இப்போ அடிக்கிற கொள்ளை வசூல், டோல்கேட் பூரா வசூல் பண்ணுறான். இதை போய் நாடாளுமன்றத்தில் பேச முடியல. திருமாவளவன் தான் வழக்கு வரைக்கும் போயிருக்காரு. நாடாளுமன்றத்தில் பேசினது திருமா மட்டும்தான். ஸோ நீங்களாம் என்னத்துக்கு இருக்கீங்க எம்பியா? நீங்கள் என்னத்தை பேசுகிறீங்க? தேசிய அரசியல் பேசுகிறேன்றீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன அரசியல் பண்ணுறீங்க? தினந்தோறும் ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பிஜேபிக்காரன். அதை எதிர்த்து ஒரு அரசியல் செய்கிறதுக்கு மண்ணாங்கட்டி வழியே காணாம். ஜோதிமணிக்கெல்லாம் என்ன கொள்ளன்னு தெரில. அங்கே இப்போ டெல்லியில் உட்காந்துக்கிட்டு சும்மா பீலா விட்டுட்டு ஃபிலிம் காட்டிட்டு எம்பி சீட்டை தக்க வைக்கணும், நாளைக்கு காங்கிரஸ் ஜெயிச்சா மினிஸ்டர் ஆகணுன்றதில் அந்த அம்மா போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத ஆணி. இந்த ஆணியெல்லாம் உங்களை யார் இப்போ கொடுக்க சொன்னா? இப்போ அதாவது கலைஞர் சொல்லியிருக்கா, அதுக்கான புகைப்பட ஆதாரங்கள் இருக்குது. புகைப்பட ஆதாரங்கள்னா இப்போ நீங்கள் என்ன, இப்போ காமராஜர் மடியில் தவழ்ந்து வளர்ந்தவர் அந்த அம்மா. குழந்தையா இருக்கும்போது அவர் வீட்டில் தான் இருந்தேன், எனக்கு தெரியும். அவர் வீட்டில் ஏசிலாம் கிடையாது, ஃபேன்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே இந்த காலகட்டத்தில் அரசியல் செய்யக்கூடியவர்கள் யாருமே காமராஜரை பார்த்ததில்லை. நான் உட்பட என்னோடய வயசுக்கும் நான் பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட ஜோதிமணி என் வயசாக தான் இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் பதிவுகள்லையும் யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பதிவுகளை பார்த்தா தெரியும், வரலாறுகளை பார்த்தா தெரியும், புத்தகங்களை பார்த்தால் தெரியும், புகைப்படங்களை பார்த்தால் ஆதாரங்களாக தெரியும். புகைப்படமே இருக்குது, அவர் வீட்டில் ஏசி இருக்கிற மாதிரி, காரில் ஏசி இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்குது.
அதுதான் அதை தான் அவங்க என்ன சொல்றாங்க, பொய்யும் புரட்டும் பேசும் திமுகங்கிறாங்க.
இல்லை, அதை தான் வந்து என்னென்னா, நீ இப்போ நீ சாப்பிட்றதே அந்த எச்சேலையில் தான் சாப்பிட்றீங்க, அப்புறம் எதுக்கு அது போய் எச்சேலைன்றீங்க? திமுக விட்டு இது இவங்கெல்லாம் இவர்களை இவர்கள் பேச வச்ச இவர்களை வச்ச காங்கிரஸே கிடையாது. இவர்களுடைய வேலை என்னென்னா மேலிடத்தை இப்போ இது பண்ணி அஸ்கா போட்டு சீட்டு வாங்கி நிற்கிறது தான் இவர்களோடது. கூட்டணிக்கோ இல்லை திமுக இதுக்கோ திமுக ஆதரிக்கிறதுக்கோ, இவர்களை ஆதரித்தாலும் சரி எதிர்த்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது.
இப்ப இந்த காமராசருடைய இந்த டாக்கை வச்சு அண்ணாமலையும் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெக்கம் இல்லாம நீங்க காங்கிரஸ், வெக்கம் இல்லாம திமுக கூட்டணியில காங்கிரஸ் இன்னும் நீடிக்குதுங்கிறாரு
அண்ணாமலைக்கு அண் ரெண்டு பேரும் ஒரே சொந்தக்காரங்க தானுங்க. யார்? ஜோதிமணியும் யார்?
அண்ணாமலையுமா.
ஆமாம், இப்போ ஒரே கருத்து, ஒத்த கருத்து தானே இருக்கும்.
ஆஹ்
அண்ணாமலைக்கும் காமராஜருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீ இங்கே படிச்சிருக்கியா? ஜோதிமணிக்குனால ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சு. ஏதோ காமராஜர் செத்ததை இப்போ இப்போ சின்ன வயசில் ஏதாவது சொல்லிடலான்னு கொடுத்து வந்துருப்பாங்க. அண்ணாமலைக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி ஆடு ஆட்டு மந்தைக்கும் அண்ணாமலைக்கு த தவிர வேறு எந்த லிங்க்குமே கிடையாது. காமராஜரை பற்றி பேசுறதுக்கு அண்ணாமலைன்ற காமெடி எனக்கு என்ன இருக்கு?
இல்ல அதுதான் சொல்றாரு, என்ன உங்களுக்கு வெக்கம் இல்லையா, ஒரு தலைவரை பேசியிருக்காங்க, இந்நேரம் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர வேணாமா நீங்க அப்படிங்கிறாரு அவரு.
அதுதான் இவன் சொன்னோடனே வெளில வந்துடுவாங்க. ஒரு சொன்னோடனே அப்படியே ஜோதிமணி சொன்னோடனே இப்போ இவங்க என்ன, இவங்க யார் சொன்னால் கேட்குறேன்.
வெக்கம் இல்லாம இருக்கீங்க, டெல்லி சொன்னாதான் கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இவங்க முதலாளி அடிமையாக ஆகப்பெரும் கூவைங்க, டுபாகூர் பசங்க. என்ன இவங்களுக்கு சோறு போடுறதே இவங்க அமித்ஷா தான். டெல்லியிலேருந்து தான் குஜராத் சோறு தான் தின்னுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மானம் கெட்டவெல்லாம் இப்படி பேசுகிறான்றப்ப ரொம்ப கேவலமா. இதெல்லாம் அது கேள்வியாக வேற நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கே புரிய வேணாமா?
திமுகவோட சார்
ஏன்னா டெல்லி சோறு தின்னுட்டு அங்கேருந்து ஒருத்தன் வர்றான், அவன் தான் கூட்டன்றான், அவன் தான் தெய்வம்ன்றான் ஒருத்தன், அவர் தான் எங்கள் அவர் தான் ஃபைனல் டெசிஷன்றான். யாருக்கு யார் டெசிஷன் எடுக்கிறது? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நடக்கக்கூடிய அரசியலுக்கு எவன்டா டெசிஷன் எடுக்கிறது? இப்படி மானம் கட்டவங்க கா காட்டி கொடுக்குற தமிழர்களையும் தமிழர்களையும் கா தமிழ்நாட்டையும் காட்டி கொடுக்கக்கூடிய காசுக்காக காட்டி கொடுக்குற கூவைங்க அது. ஜோதிமணி ஏதோ அரசியல் பண்ணணும்னு இத்தனை இது இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், இதெல்லாம் இல்லாமல் அரசியல் பண்ணாமல் இதுக்கு.
இப்ப திடீர்னு தான் வந்திருக்காங்க, இவ்வளவு நாள் ஆள் இல்லாம தான் இருந்தாங்க.
ஆமாம், அப்போ இன்னொருத்தர் யாரோ சொன்னீங்களே, யார்?
இப்போ திருச்சி வேலுச்சாமின்னு ஒரு நம்ம வேலுச்சாமி.
திருச்சி திருச்சி ராமசாமியா? யார்? திருச்சி வேலுசாமியா? அவரெல்லாம் வந்து அரசியலில் புதைக்கப்பட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அவரெல்லாம் எந்த கட்சியில் இருக்காருன்னு காங்கிரஸ்காரன் கேட்டோன்னா அவர் காங்கிரஸ்லேயே கிடையாது. முதல்ல அவராக சொல்லிக்கிறார் நான் காங்கிரஸ்ன்னு. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்கள் அவர் காங்கிரஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. அவரெல்லாம் புதகுழிக்கு போயே ரொம்ப வருஷம் ஆச்சு. அவரெல்லாம் திடீர்னு பணமாக எந்திரிச்சு வந்த மாதிரி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அரசியலில் சொல்கிறேன். அவர் வந்து நமக்கு வேண்டியவர் தான் அண்ணன் திருச்சி வேலுசாமி. அவர் நீடூழி வாழணும், அவர் இன்னும் ஒரு நூறு வயசு வரைக்கும் இருக்கணும், அது வேறு விஷயம். நான் அரசியல் புதைக்குழியில் அவரெல்லாம் புதைக்கப்பட்டு நாளாச்சு.
அண்ணாமலை இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இன்னும் எட்டு மாசத்துல காலியாக போற காலியாக போகுது திமுகவுடைய கட்சி ஆட்சி எல்லாமேன்ட்டு, ஏன் இன்னும் வெளியே வராம இருக்கீங்க, இந்நேரம் வெளியே வந்திருக்கோம் நாங்க செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தை பிறந்துருமா? ம் ம் ஏற்கனவே சொன்ன பொய்க்கு தான் கோர்ட் வரைக்கும் இழுத்துருக்காங்க. வேறு ஆளாக இருந்தால் இன்னும் வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் கோர்ட்டுக்கு முதல்ல வாய்தாக்கு போயிருக்கு. அந்த வெறும் ட்ரங்கு பெட்டி தகரத்தில் செஞ்சு அந்த ஆள் ஒரு கேனையா ஒருத்தர் இருக்காங்க, குஜராத் பீகார்காரன். அந்த ஆள் கொண்டு அந்த பெட்டியை கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே ஃபைல் இருக்குன்னு சொல்லி அந்த ஆள் திறந்து பார்த்துருக்கான், ஒன்றுமே இல்லை. ஏ ஃபோர் சீட்டு ஒரு நாலு சீட்டு தான் கிடந்திருக்கு. அப்புறம் அந்த பெட்டியை எடுத்து ஊருக்கு போகிறதுக்கு உதவும்னு சொல்லி போய் மாளிகையில் பின்னாடி போட்டு வச்சுருக்காங்க. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நபர் மாதிரி இந்த மாதிரி டிஎம்கே ஃபைல் வெளியிடுறேன், ஏடிஎம்கே ஃபைல் வெளியிடுறேன், நாசமாக போயிட்டால் பதவியும் பிடுங்கிட்டாங்க, மாநில தலைவர் பதவியும் இல்லை. நீங்கள்லாம் அல்லக்கை, டெல்லியோட அல்லக்கை. நீங்கள் டெல்லிக்காரன் நினச்சானா எப்போ வேணாலும் உன்னை தூக்கி எறிவான், தூக்கி வைப்பான். உங்களுக்கெல்லாம் எதுக்கு மானா வெக்க ரோசம்? அது ஏற்கனவே இல்லைன்னு தெரியும். உங்களுக்கெல்லாம் எதுக்கு அரசியல்? இதில் மைக்கை வேற போட்டிருக்காங்க. ஆனால் பசங்க தம்பிகள் வந்து பாவம் கண்டென்ட் இல்லாமல் இருக்காங்க. இப்போ ரொம்ப யூடியூபுக்கு எப்படி ஓட்டுறது, இத்தனை சேனல் வருது, எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாமல்.
ஒரே போட்டியாக தான் இருக்கு.
சரியா, ஒரு பிள்ளை செத்துச்சு, அதை வச்சு பத்து நாள் ஒரு வாரம் ஓட்டினாங்க.
ம் ம்
திருப்பூரில் ஒரு பிள்ளை செத்துச்சு, அது ஆவி வருது பேய் வருதுன்னு அவன் கற்பனைக்கு ஒரு வாரம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் இழுக்க முடியல அவங்களால.
ம்
அப்புறம் இந்த நிமிஷா பிரியான்னு ஒரு கொலகாரி, கொடூர கொலகாரியை வச்சு ரெண்டு நாள் ஓட்டினாங்க. அப்புறம் அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, அந்த ராக்கெட்டில் ஒரு பையன் போய் சாதனை பண்ணிட்டு வந்தான். அதை இழுக்கிறதுக்குள்ளே நிமிஷா பிரியா வந்து ஒரே நேரத்தில் மூணு கண்டென்ட் வந்து கொலாப்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ ஒன்றுமே இன்னைக்கு இல்லைன்னப்ப அண்ணாமலை என்னோடனே ஓடோடி போயிருப்பாங்க காலையில்.
இன்னும் ஒரு வாரம் இது தாக்கு பிடிக்கும்.
ஆமாம், காலையிலே பல வேலைகள் குளிச்சு குளிச்சுட்டு டப்பு டப்புன்னு அண்ணாமலை வந்துட்டார் ரொம்ப நாள் கழிச்சு, அண்ணன் ஏதோ படம் ரிலீஸ் மாதிரி போயிருப்பாங்க. சரி ஒரு கண்டென்ட்டை போட்டோம்னா தேரும் அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் அண்ணாமலை லாயக்கே தவிர அண்ணாமலை ஓசிச்சோறு.
சரி, இப்போ சமீபத்தில் இந்த கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமியும் வந்து பேசிட்டாரு. வெளிப்படையா நீங்க வந்துருங்க அப்படின்ட்டு விசிகாவையும் விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் வந்து வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
நீங்கள் ஆகப்புறம் ஆகா வழியாக கேள்வி கேட்கணுன்னே வந்திருக்கீங்க போல நீங்கள்.
அது ஒரு பக்கம் இருக்கும் போது அண்ணாமலை என்ன சொல்றாரு, திமுக வந்து திக்குமுக்க ஆடிட்டு இருக்கு, இப்போ எல்லாம் கூட்டணியில இருக்கிறவங்கள வெளியே வந்துட்டு ஒரு கால் வச்சுக்கிட்டு இன்னொரு காலை வெளியே எடுக்காம முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் திமுக விட்டு வெளியே வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்றாரு. சார், பேச்சுவார்த்தைகள் எதுவும் போகுதா சார்?
அதாவது என்னென்னா, பார்த்தசாரதி கோயிலில் ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான்னு வைங்களேன். அம்மா தாயன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பொட்டணம் இப்போ தயிர் சாதத்தை வாங்கி ஒருத்தன் போடுறான்னும் போது, அம்மா தாயா நீங்கள் நல்லா இருக்கணும், என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னா எப்படி இருக்கும்?
டேய் உனக்கே சோத்துக்கு வழி இல்லை, உனக்கே நான் போட்ட இப்போ தயிர் சாதம் தான் மத்தியானம் சாப்பிட போகிறேன், அம்மா அடுத்த வாரம் என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னா அப்படின்னு ஒரு பிச்சைக்காரன் கூப்பிட்டா என்ன இருக்கும், எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் அந்த அழைப்பு விடுக்கிறது.
இப்போ திமுக காங்கிரஸ் வந்து வெளியே வர மாதிரி இருக்குங்கிறத சொல்றாரு அண்ணாமலை. ஒரு பக்கம் விசிகாவும் புலம்புறாங்க, புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாருமே. திமுக கூட்டணியில திமுகவை பத்தி புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாம் வெளியே வர போறாங்கன்னு கான்பிடென்டா சொல்றாரு சார்.
அப்புறம் அண்ணாமலை சோறு திங்கணும்லங்க, கான்ஃபிடென்ட்டாக தான் சொல்லுவார், தான் சொல்லி ஆகணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா பிஜேபியில் இருக்க பூரா வந்து இப்போ எதுனா பீகார்லேருந்து வந்து குளத்து வேலை பார்க்குற மாதிரி தாங்க. யார் அண்ணாமலை, இப்போ யார் உங்கள் அக்கா இவங்க தமிழிசை, அப்புறம் வந்து அந்த மாநில தலைவராக இருக்கிறவர், இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. இவர்கள் எல்லாமே வந்து என்னென்னா மெட்ரோ வேலை பார்க்குறதுக்கு அங்கேருந்து வராங்களே தம்பிகள், பீகார்லேருந்து இதுலேருந்து வருவாங்க. வேலை பார்த்து முடிஞ்ச உடனே சம்பளத்தை கொடுத்து துரத்தி விட்டுருவாங்க. அடுத்து மெட்ரோ ட்ரெயின்லாம் போட்டு மெட்ரோ ட்ரெயின்லாம் ஓடும்போது அவனை ஓசியில் ஏற்றுவாங்க ஏற்றுவாங்கல்ல, நாங்கள் போட்டது தானா போடா முதல்ல அந்த பக்கம் தள்ளி போடான்னு துரத்தி விட்டுருவாங்க. வேலைக்கு கூலி வாங்கிட்டியா, மெட்ரோ ரயில் அது பாட்டுக்கு ஓடும். மெட்ரோ ரயில் போட்டான்னா இவனை அந்த பக்கமே விட மாட்டான், தூணுக்கிட்ட நின்னாலும் பிடிச்சிட்டு போயிடுவான், ஏதோ திட்டு பையன் வந்திருக்காங்க. இந்த நிலமை தான் இவங்களுக்கு பூராத்துக்கும். அவங்கள இவங்களை பயன்படுத்தி காசை கொடுப்பாங்க, வேலை முடிஞ்சுன்னா இவங்களை தூக்கி போட்டுருவாங்க. இப்போ தமிழிசை கவர்னராக இருந்துச்சு, இப்போ கவர்னர் மாளிகைக்குள்ளே போக முடியுமா? அந்த அம்மா பாண்டிச்சேரி கவர்னர் மாளிகைக்குள்ளே போக முடியுமா? போக முடியாதா? அந்த மாதிரி தான். இப்போ அண்ணாமலை பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே போக முடியுமா? முடியாதா?
சுத்தி வேணா பார்த்துட்டு வரலாம் பாண்டிச்சேரியா.
முடியாது. சுற்றி பார்க்கலாம், கவர்னர் மாளிகையில் வாயை பிளந்து வேணால் வாசலில் வேடிக்கை பார்க்கலாம். இவங்கெல்லாம் மெட்ரோ கூலி தொழிலாளி மாதிரி தான் பூராமே. அவங்க நினச்சாங்கன்னா பதவியை பிடிக்கிடுவாங்க, அவங்க நினச்சாங்கன்னா வேலை கொடுத்து காசு கொடுப்பாங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க, எஸ்காட்லாம் இருக்கு சார் இன்னும்.
இல்லை அதை தான் எல்லாமே கொடுப்பாங்க. இப்போ மெட்ரோ தொழிலாளி ஹெல்மெட்லாம் தான் கொடுத்துருக்காங்க, ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க.
ஆ
காலையில் பஸ்ஸில் கொண்டாந்து இறக்கி விடுவாங்க, மத்தியானம் சோறு போடுவாங்க, சாயந்தரம் கொண்டு இறக்கி விடுவாங்க. ஒன்ஸ் மெட்ரோ ஒர்க் ஓவர் அப்படின்னா சோறு போடுவானா? ஒரு வேலை கூட போக போட மாட்டான், துரத்தி விட்டுருவாங்க. மெட்ரோ தொழிலாளியும் பிஜேபிக்காரனும் ஒன்று, தமிழ்நாடு பிஜேபிக்காரன். அதே நிலைமை தான் இவங்களுக்கும். யார்? காங்கிரஸும் அப்படி தான். இது பாலம் பாலம் போடுறவங்க அவங்க பாலம் வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவங்களை கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய்.
இந்த ஆட்சி அதிகார விஷயம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் வலுவா இல்லைங்கிற மாதிரி விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருக்கு. அதுக்குமே அண்ணாமலை என்ன சொல்றாருங்க, அண்ணா எனக்கு தெரியாதுங்கண்ணா, அது தலைவர் எங்க தலைவர் என்ன பேசினாரு அப்படின்ட்டாரு.
அதை சொல்லியா முதல்லன்னா நீ அதை விட்டுவிட்டு திமுக கூட்டணியை பற்றி பேசுகிற, உன் கூட்டணியை பற்றி சொல்லு பார்ப்போம். வடிவேல் காமெடி மாதிரி தான் சொல்லு அப்படின்னா கனவு கண்டன்ற மாதிரி தான் சொல்லு. சொன்னா நீ ஆப்படிச்சிருவாங்க.
எவ்வளவு சீட்டு கேட்டாங்க எதுவுமே எனக்கு தெரியாதுண்ணா, யார் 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 கூட கூட்டணி எனக்கு தெரியாதுண்ணா.
இதெல்லாம் பொருந்துதா? இப்போ நீங்கள் மைக் எடுத்துகிட்டு போங்க, மெட்ரோ வேலை பார்க்க இந்த இங்கே பின்னாடி வளசரவாக்கத்தில் பார்க்குறேன், மைக்கை போடுங்க. இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ தம்பி, இந்த ப்ராஜெக்ட் எத்தனை கோடி ஒர்த்து, எப்போ முடிப்பாங்க இந்த வேலை, எப்போ இந்த பாலம் போட்டு முடிப்பாங்க, எப்போ ட்ரெயின் விடுவாங்கன்னு ஒரு மெட்ரோ வேலை பார்க்குறவன்ட்ட கேளுங்க. சொல்லிட்டானா பார்ப்போம். அவனுக்கே தெரியாதுங்க. மண்ணள்ளி போடுனா போடுவான், கம்பி கட்டுனா கட்டுவான், மேலே ஏற்றி விட்டானா ட்ரெயினில் ஏற்றி விடுவாங்க, இறங்குவான், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். அதே தான் அண்ணாமலை பார்த்தீங்களா, நீ ஏடிஎம்கே கூட்டணி கேட்டால் பதில் சொல்ல ஏன்னா தெரியாது, ஏன்னா டெல்லி முடிவு பண்ணணும். அதே மாதிரி இப்போ இப்போ பொருந்துதா இப்போ மெட்ரோ வேலை பார்க்குறவனுக்கு இருக்கும். இப்போ மெட்ரோவோட சீஃப் என்ஜினியர்கிட்ட கேட்டால் எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார். அதான் டெல்லி. நீ வேலை பார்க்குறவன்ட்ட கேட்டிங்கன்னா அவன் பார்ப்பான், யாரை நம்மளை கொல்ல கொல்ல வந்திருக்கானா, இவன் என்னமோ கேட்குறானே தமிழில் அப்படின்னு ஓடி போயிடுவான்.
கூட்டணி விஷயங்கள்ல அதிமுக எடப்பாடி வந்து அதிருப்தியில இருக்காருன்னா அமித்ஷாட்ட போய் பேசணும்னு.
எடப்பாடி வந்து மெட்ரோ கான்ட்ராக்ட் இருக்காரு, அவ்வளோ புரியுது அவங்களுக்கு. இவங்க தொழிலாளி, அவர் கான்ட்ராக்ட் இருக்காரு.
திடீர்னு கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி பேமெண்ட்டு தரமாட்டேன்ட்டாங்கன்னு வச்சுங்க, தெருவுக்கு தான் போகணும்.
இல்ல சார், என்ன என்ன சொல்றாருன்னா அதிமுக அதிருப்தியில இருக்கா, இப்ப அமித்ஷாட்ட போய் பேச சொல்லுங்க, அமித்ஷா ஜிட்ட போய் பேச சொல்லுங்க. அப்ப இந்த இடத்துல அதிமுகவை பலவீனப்படுத்துற மாதிரி தானே இருக்கா அண்ணாமலை.
அதைத்தாங்க, அதை தான் நான் சொல்கிறேன். இவங்க பூராமே கொத்து தொழிலாளிங்க, டெல்லி அடிமைங்க, கொத்தடிமைகள். அவர் வந்து கான்ட்ராக்டுக்காரு வேலை பார்க்குறவன், ஹெல்மெட்டு போட்டு வேலை பார்ப்பான். அப்புறம் சாயந்தரமாக சோத்தை போட்டு துரத்தி விட்டுருவாங்க. இதுதான் அண்ணாமலை. இதுதான் வந்து இந்த அந்த அக்கா சுற்றிட்டு இருப்பார், சாயந்தரம் ஆனால் பார்க்கில் சுற்றிட்டு இருக்கும், கம்பி சுற்றிட்டு. ஸோ அதே தான் அதோட வேலை தான். அதை தாண்டி நீங்கள் பழைய கதைக்கு ஏற்கனவே மாநில தலைவராக இருந்தேன்னு போய் சொல்ல சொல்லுங்கள் அவங்க கட்சி ஆஃபீஸில், போமா தள்ளி போமான்றாங்க. ஸோ இதுதான் அவர்களோட அவர்களோட லெவல் அவ்வளோதான்.
சார், இப்போ இந்த தமிழக கூட்டணியில வந்து இந்த ஆட்சி அதிகாரம் விஷயம் வந்து எல்லாருமே இப்போ வந்து கையில எடுத்துட்டாங்க. பாமகவும் எடுத்துட்டாங்க. இப்போ விசிகா வந்து வெளியே சொல்ல முடியாம ஆனா மேடைகள்ல வந்து முதல்வர் இருக்க முடியாத திருமாவளவன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த இந்த விஷயத்தை பத்த வச்சது வந்து விஜய் தான் சார். இப்போ இந்த ஆட்சி அதிகாரம்ங்கிறது இருபத்தி ஆறுல எடுபடுமா சார்?
விஜய் என்ன குரங்கா வாலில் தீய வச்சுன்னு கொண்டு போய் பற்ற வைக்கிற கேங்க நீங்கள் என்ன விஜய் பற்ற வச்சிட்டாருன்னு எவ்வளோ கேவலமாக சொன்னீங்க. எவ்வளோ பெரிய தலைவரை நீங்கள் எவ்வளோ அசால்ட்டாக போய் கேவலப்படுத்துறீங்க. விஜய் ஒரு மாபெரும் தலைவருங்க. விஜய் வந்து அரசியல் ஞானி, சர்வதேச அரசியல்லேருந்து இதுலேருந்து யாரை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு எல்லாமே தெரியும். ஏன்னா கீழே கிடந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து இருபத்தி ரெண்டு பேரை இப்போ அடித்து கொண்டிருக்காங்கன்னு ஏதோ பேசிட்டு போயிருக்காப்புல. அதுக்கு பார்த்தா அதில் எதுலையுமே டீட்டெயிலே இல்லை. ஏதோ பேப்பர் பழைய பேப்பரில் போட்டுருந்துருக்கான், அதை எடுத்துகிட்டு வந்து வாசிச்சுட்டு போயிருக்காங்க.
இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஏதாவது வந்துச்சானே?
வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கொண்டு ஆதவர்ஜுனாக்கு வந்திருக்கு, அதை ஃபார்வர்ட் பண்ணி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது இதுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சியில் நானூற்றி இருபது பேர் அடிச்சு கொண்டிருக்காங்க போலீஸ். இப்போ அதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு இவர் இருபத்தி ரெண்டு பேர், அந்த இருபத்தி ரெண்டு பேரும் லாக்அப் டெத்து கிடையாது. எவனோ செத்தவன் பணம்லாம் கணக்கில் எடுத்து இது தனியாக இருக்குது.
கஸ்டோடியல் டெத்து தனியா இருக்கு, ஜுடிஷியல் தனியா இருக்கு.
அந்த மாதிரியா வந்து போட்டு என்னத்தையோ பேசிட்டு இருக்கு.
ம்
பாவங்க விஜயெல்லாம் ஆளாளுக்கு குரங்காட்டுற மாதிரி ஆட்டுறாங்க.
இல்ல சார், இப்ப அதுதான் அவர் ஆரம்பிச்சு விட்டாரு. ஆனா இப்ப இந்த சலசலப்பு இருக்கு, அது அண்ணாமலையுமே பேட்டிகள்ல சொல்றாருல, அது எப்படிங்கிற இந்த அரசியல் எப்படி எடுபடுமா?
எந்த அனாம
இந்த கூட்டணி ஆட்சி அதிகார விஷயங்கள்ல வந்து
என்ன ஆட்சி அதிகாரம்? இருக்கிற தலைவர் பதவியை பறிச்சு பறிச்சு விட்டாங்க. ஒன்றும் இல்லாமல் இப்போ ஆடு மேய்ச்சி பா
இல்ல அவர் எடப்பாடிக்கு எடப்பாடியை திட்டுற மாதிரி இருக்கு
இல்லை, இவங்க எல்லாமே சாயந்தரம் ஆனால் வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. புரியுதாங்களே? அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இவங்க எல்லாமே வந்து மெட்ரோ தொழிலாளி தாங்க. எடப்பாடி முதல் கொண்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே ஆனால் எல்லாத்தையும் கொண்டு இறக்கி விட்டு நைட் டியூட்டிக்காரனை கூட்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க.
சார். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, அதாவது அண்ணாமலை வந்தாலே கண்டென்ட் இருக்கிறது உண்மைதான். இப்ப திமுக வந்து கடுமையா வந்து அவர் விமர்சனம் செஞ்சுட்டாரு. எந்த ஒரு அரசியல் இந்தியாவுடைய அரசியல் களத்திலையும் மூணாவது முறையா ஒரு கட்சி ஆட்சிக்கு வராதுங்கிறத அண்ணாமலை சொல்லிட்டாரு. ஆனா பாஜக மூணாவது முறையில இப்ப ஆட்சியில இருக்காங்க. அதை பத்தி அவரு எப்படி யோசிச்சு பேசுறா?
இல்லை, இவங்கெல்லாம் அறவே காடுங்க. இதே வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போகிறவங்க தாங்க.
ம்
புரியுதா அவங்களுக்கு? வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போயிடுவாங்க.
அதனால திமுக இப்ப இருபத்தி ஆறுல வராதுங்கிறத அவர் தெளிவுபடுத்துறாரு.
இவர் யாருங்க சொல்கிறதுக்கு? மனுஷன் மனுஷனை கண்டு நம்பாம தான் பணத்தை கண்டுபிடிச்சான்னு எம்ஆர் டைலாக் இருப்பார். டேய் மா உனைய மனுஷன் மனுஷன் நம்பாம தான்டா ஒரு ரூபா நோட்டு கண்டுபிடிச்சான்னு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் யாருங்க ஆகாவலிகள் போய்
உதயநிதி கையில திமுக வந்துச்சுன்னா திமுகங்கிற கட்சியே இருக்காதுங்கிறதையும் தெளிவு.
அப்படி தானேங்க சொல்லுவாங்க. கூலி வாங்குறதுக்கு அதுக்கு தானே வாங்குறாங்க. டெல்லியில் சோறு போடுறது அதுக்கு. இப்போ ஒரு பிள்ளைய வந்து எல்கேஜி கொண்டு சேர்த்து விட்றீங்க, அந்த சோறு போட்டு வளர்த்து காலை யூனிஃபார்ம்லாம் எடுத்து இப்போ நோட்டு புத்தகம்லாம் வாங்கி கொடுக்குறது எதுக்கு? எல்கேஜி படிக்கிறதுக்கு தானே.
அதுதான் அவங்க வளர்க்குறாங்க, சோறு போட்டு வளர்க்க. அப்புறம் இது ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வளர்த்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அது வேறு மாதிரி மாற்றியா பேசும். திமுக ஆட்சிக்கு வந்துருங்க, நான் சொன்னதெல்லாம் பொய், ஆனால் நடக்காது, உதயநிதி தான் முதலமைச்சர், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைங்கண்ணா, அவர் தானே அடுத்து வருவார்னு நான் சொல்லுவார். வந்தால் என்ன வீட்டில் சோறு போடுவாங்க நம்ம முதல்ல, குடும்பம் என்ன ஆகிறது, வாடகை எவன் கொடுப்பான், ஒன்று எல்லாத்தையும் முடியும்.
பாதுகாப்புலாம் பிடுங்கிடுவாங்க.
அடுத்த செகண்ட் போலீஸ் அவனே வண்டி ஏறி போயிடுவாங்க. ஹிந்தி போலீஸ் ஏதோ சொன்னாராமே அப்படின்னு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அந்த ஏறிட்டு இருந்துச்சு டவுன் பஸ்ஸில் ஏறி டக்குன்னு வண்டியை பிடிச்சி நைட்டு ட்ரெயினை போய்
ஏதாவது கேட்டால் அவன் ஒன்று சொல்லிடுவான். அந்த தீரன் படத்தில் சொல்லுவான், my bag now sir.
ஆமாம் அப்படி தெரில சார் என்னமோ சொன்னார் அப்படின்னு வாபஸ் அப்படின்ட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் பின்னாடி திரும்பி பார்த்தா அவனும் இருக்க மாட்டான். வரும்போது காரில் மூணு பேர் வந்தாங்களே எங்கடா அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. இப்போ வண்டி ஏறி சென்ட்ரலில் போனால் பிடிச்சிடலாம், சென்ட்ரல் ஸ்டேஷனில் படுத்திருப்பாங்க. இப்படி இருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு. அது மாதிரி சோறு போடுறவனுக்கு எதிராக பேச சொல்கிறீங்க.
இந்த அமித்ஷா வந்து இந்த கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு போக இருந்தார், நிறைய விஷயங்கள்லாம் பேசினார். இப்போ மோடியும் இருபத்தி ஏழாம் தேதி வராரு, திருச்சிக்கு வராரு. நிச்சயமா அரசியல்லாம் இருக்கும். இப்போ அதிருப்தியில் இருக்க எடப்பாடியை கூப்பிட்டு ஏதாவது பேசி ஆஃப் பண்ணுவாரா மோடி?
அதெல்லாம் பண்ண எடப்பாடியை உடச்சி நாசப்படுத்துறதுக்கு தானே பண்ணுறாங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு எப்படி ஆஃப் பண்ணுவாங்க
இல்லை எடப்பாடியும் சொல்றாரு, என்னங்க அவங்க எடுக்கிறது முடிவாங்க, நான் எடுக்கிறது தானங்க முடிவு அப்படிங்கிறாரு.
அப்படின்னு அவராக சொல்லிக்கிற வேண்டியதான். இவங்க எடுத்த முடிவு எடுத்து எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ எடப்பாடியே வீட்டில் எடப்பாடிக்கு சோறு போடணுமா வேண்டாமான்ற முடிவு கூட அவங்க தான் எடுக்கிறாங்க. டேரெக்டாக வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வேலைக்காரன்னு சொல்லிடுறாங்க, தயிர் சாதம் போட்டால் போதும் எடப்பாடிக்கு இன்றைக்கி இன்றைக்கி என்ன பண்ணிருக்கீங்க, குழம்புலாம் கறி குழம்புலாம் வச்சு ஊற்றுறாதீங்க, தயிர் சாதம் ஊறுகாயம் வச்சு விடுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கள போய் எடப்பாடி என்ன பண்ண முடியும்?
இப்போ மோடி வருகைனால என்டிஏ கூட்டணியில் எதுவும் மாற்றம் வராதுங்கிறீங்களா? இல்லை இப்படிதான் தொடர போறாங்களா?
மோடி வந்து ஏற்கனவே அமித்ஷா வச்சு கட்சியை உடைச்சி அதிமுகவை காலி பண்ணி இரண்டாம் இடத்துல திமுக திமுக வெர்சஸ் பிஜேபி, இதுதான் அவர்களுடைய கொள்கை. அதுக்கு அதிமுகவை அவங்களே ஆட்டையை போட்டு அவங்களே சரிச்சு விட்டுறணும்.
ஸ்டாலின் வந்து இப்போ நாடகம் ஆடிட்டு இருக்காரு, மக்களுக்காக நானுங்கிற ஒரு நாடகத்தை தொடங்கியிருக்காரு. ஏற்கனவே நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த அந்த வாக்குறுதிகளுடைய அனைத்தையுமே நம்பர் நம்பர் போட்டு வெள்ளை அறிக்கை வெளியிட தைரியம் இருக்கா, திராணி இருக்கான்னு கேட்கிறாரு
ஏற்கனவே பேசினதுக்கு தான் கோர்ட் வரைக்கும் வந்திருக்காப்புல. நீ அடுத்து ஜெயிலுக்கு நேராக ஜெயிலுக்கு தான் கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். அவர் கேட்கறது தப்பு இருக்கா சார்?
இல்லைன்னா கடத்தி கொண்டு போய் ராஜஸ்தான்.
நியாயமா தானே சார் கேட்கிறாரு அவரு.
இல்லை அதுதான் திடீர்னு இப்போ அதைத்தான் சொல்கிறேன்ல, இப்போ கே கேஸ் ஆகிட்டுருக்கு.
வாக்குறுதி நிறைவேற்றிருந்தா திமுக கொடுத்துருக்கணும்ல
இல்லைன்னா கடத்தி கொண்டு போய் ராஜஸ்தானில் கல் உடைக்க விட்டாலும் விட்டுருவாங்க, தப்பிச்சே வர முடியாது. அவங்க ஆட்சியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கல் குட்டையில் கொண்டு விட்டு வந்துட்டாங்கன்னா வெளில வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க திமுக காரங்க.
சார். அவர் என்ன சொல்றாரு, திமுகவுக்கு எதிராக பேசினாலும் இந்த மாதிரி பேசினா என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு.
இல்லை அதை தான் சொல்கிறேன், நம்ம சொல்லலை, இது எதுவுமே என்னுடைய வார்த்தை இல்லை. திமுக காரங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். எதிர்கட்சிக்காரங்க இப்போ எடப்பாடிக்கு சோறு போடுறது இல்லைன்னு நான் சொல்லலை. எனக்கு என்ன தெரியும், வீட்டில் போய் பார்த்தேன். அங்கே உள்ளவர்கள் சொல்கிறாங்க ரொம்ப நொந்து போயிருக்காரு, கட்சி இப்போ ஆட்சியை தான் பிடுங்கி விட்டீங்க, கட்சி தலைவர் பதவியும் பிடுங்கி விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ரேஞ்சில் அவங்க பிஜேபிக்காரன் பண்ணுறது தான் நம்ம சொல்கிறோம். நம்மளாம் என்ன வீட்டில் இருந்து நியூஸ் வந்து வீட்டில் சமையல் பண்ணி கொண்டு வந்தா போட்டு வச்சுருக்கோம். நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இவர் இப்படி சொல்கிறாரு, அவர் இப்படி சொல்கிறாரு, நீங்கள் நடுவில் பார்த்து போடுங்கன்றது தான் நம்ம சொல்கிறோம்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தம்பி நன்றி சார்.